Welcome to Listen Learn Love channel. இன்றைக்கி நம்ம 10 இன்ட்ரெஸ்டிங்கான விடுகதைகள் தான் பார்க்க போகிறோம். அது என்னென்னு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு vidukathai, நாம் மீண்டும் பார்க்க முடியாத ஒன்று. One thing that we can never see again. Answer, நமது கடந்த காலம், அவர் பாஸ்ட். நெக்ஸ்ட் question, எனக்கு முதுகெலும்பு இருக்கிறது, ஆனால் எலும்புகள் இல்லை. நான் யார்? I have a spine but I don't have bones. பதில் புத்தகம், புக். முதுகெலும்பு இருக்கிறது, ஆனால் எலும்புகள் இல்லை. அடுத்த கேள்வி, எனக்கு இறகுகள் இல்லை, ஆனால் நான் இரவில் பறந்து பகலில் ஓய்வெடுக்கிறேன். நான் யார்? I don't have feathers but I fly in the night and take rest in the daytime. பதில் வௌவால், பேட். வௌவாலுக்கு இறகுகள் கிடையாது, ஃபெதர்ஸ் கிடையாது. அடுத்த கேள்வி, நான் எந்த இயந்திரமும் இல்லாமல் வானத்தில் பறக்கிறேன், தரையில் யாரோ ஒருவரால் கட்டுப்படுத்தப்படுகிறேன். நான் யார்? பதில் காத்தாடி, அதாவது பட்டம், கைட். எந்த இயந்திரமும் இல்லாமல் வானில் பறக்கிறது. அடுத்த கேள்வி, நாம் அனைவரும் அதை சாப்பிட வாங்குகிறோம், ஆனால் அதை சாப்பிட மாட்டோம். அது என்ன? We all buy it to eat but we will never eat it. What is it? பதில் தட்டு, பிளேட். சாப்பிட்றதுக்காக வாங்குகிறோம், சாப்பிட்றதுக்கு இல்லை, சாப்பிட்றதுக்காக வாங்குகிறோம். அடுத்த கேள்வி, அள்ள முடியும் ஆனால் கிள்ள முடியாது, அது என்ன? பதில் தண்ணீர், வாட்டர். அடுத்த கேள்வி, தலை இல்லாதவன் தலையை சுமப்பவன், அவன் யார்?
அதோட பதில் பில்லோ, தலையணை. தலை இல்லாதவன் ஆனால் தலையை சுமப்பவன் தலையணை. அடுத்த கேள்வி, மூன்றெழுத்து பெயர், உடல் முழுவதும் வெள்ளை நிறம், அது என்ன? பதில் பஞ்சு. மூன்றெழுத்து பெயர், உடல் முழுவதும் வெள்ளை நிறம், பஞ்சு, cotton. அடுத்த கேள்வி, இவன் வாலுக்கு வையகமே நடுங்கும், அவன் யார்? பதில் தேள். தேளோட வாலுக்கு வையகமே நடுங்கும், ஸ்கார்பியான். அடுத்த கேள்வி, சிறு துளி விழுந்ததும் குளமே கலங்கியது, அது என்ன? இந்த விடுகதைக்கு பதில் தெரிஞ்சால் ஆன்சரை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே மாதிரி இன்னும் interesting GK questions and vidukathai நம்ம சேனலில் இருக்குது. டைம் இருந்தால் அதையும் பாருங்கள். Thanks for வாட்சிங். Thanks for your support. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள். Thank you.